நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். கந்தசஷ்டி என்று சொல்லுகின்ற சூர்தடிந்த செவ்வேள் விழா நாளை தொடங்கி ஆறு நாட்கள் சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆறு நாட்கள் நாம் செய்கின்ற இந்த வழிபாடுகள் நமக்கு பல்வேறு நன்மைகளை விளைக்க இருக்கின்றன. எண்ணத்தின் குழப்பங்கள் நீக்கி, அடுத்தடுத்த செயல்களில் ஏற்படுகின்ற தடைகளை நீக்கி, நம்முடைய சிந்தனையை தூய்மை செய்து வெற்றியை நோக்கி நம்மை நகர்த்தக்கூடிய வகையிலே நாம் நம்மை தயார் செய்து கொள்வதற்கு இந்த ஆறு நாள் வழிபாடு உதவி செய்கின்றது. சூர்தடிதல் என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஆணவத்தை அடக்குகிற ஒரு தன்மையிலே இந்த வழிபாடு அதன் குறியீடாக நம் முன்னோர்களால் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தகைய இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது உள்ளம் தூய்மையாகிறது. அதிலேயும் குறிப்பாக இந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது உடல் பல்வேறு வகையான நன்மைகளை அடைகின்றது. விரதம் இருக்கக்கூடியவர்கள் அந்த விரதம் உண்ண வேண்டும் என்கிற வேட்கையை ஒழிப்பதன் மூலம் வைராக்கிய நிலையின் ஒரு படியை கடக்கின்றார்கள். இப்படி பல்வேறு வகையிலும் உடல், உளம், அறிவு சார்ந்த அடுத்தடுத்த தெளிவுகளை ஏற்படுத்தி நகர்வுகளுக்கு உதவுகிற தன்மையிலே இந்த விரதப்படலம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆறு நாள் விரதம் வழிபாடு நம்மை ஆக்கபூர்வமாக எதையாவது செய்வதற்கு நகர்த்துகிற வழிபாடாக அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த ஆறு நாட்களும் நம்முடைய மனம் இந்த வழிபாட்டிலே ஈடுபடுகிற பொழுது அதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நாம் நீக்க முடியும். புதிய உற்சாகமான நம்பிக்கையூட்டுகிற எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ள முடியும். அத்தகைய வகையிலே நமக்கு இந்த வழிபாட்டை ஆன்றோர்கள் வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். மேலும் இந்த வழிபாடு உயர்ந்த நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை கொண்டு சேர்க்க நமக்கு வழி செய்வதாகும். வழியில் படுவது வழிபாடு என்கிற நிலையில் அந்த வழியிலே நின்று நாம் வணங்க வேண்டும். ஆலயங்களுக்கு சென்று வணங்குவது எவ்வளவு தேவையோ அதே போல பாதுகாப்பாக இருப்பதும் நம்முடைய கடமை. பிறருக்கும் துன்பம் தராத வகையிலே நாம் நம்முடைய வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நெரிசல் மிகுதியாக இருக்கின்ற நேரத்திலே ஆலயங்களுக்கு செல்வதை தவிர்த்து உள்ளத்தில் ஆறெழுத்தும் அன்பினுடன் கூறும் அவர் சிந்தை குடிகொண்ட முருகப்பெருமானை உள்ளத்தில் நினைத்து வழிபாடு செய்தாலே அவனுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆறு நாள் வழிபாடு நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து நலங்களையும் வளங்களையும் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். வாழ்க வளமுடன்.